இந்த பூலோகத்தில் பிறப்பு எடுத்த ஒரு ஒரு மனிதனுக்கும் அவருடைய மூச்சு பிரிவதற்கு முன் இரண்டு நாளுக்கு முன்தான் இறக்கும் தருவாயில் இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் வருகிறது. அவருடைய மூச்சும் உடலும் இருக்கும் பொழுதே இந்த நல்ல எண்ணங்கள் வந்திருந்தால் அவர் கடவுளாகிய மாறியிருப்பார். இந்த பூலோகத்தில் சித்தர்களைத் தவிர, மகான்களைத் தவிர, ஞானிகளைத் தவிர, முனிவர்களைத் தவிர, ரிஷிகளைத் தவிர இந்த பூலோகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனாய் இருந்தாலும் இறக்கும் தருவாய்க்கு ஒரு நாளைக்கு முன்னாடிதான் இறைவன் அவனிடம் பேசுகிறார். அப்பதான் அந்த மனிதனுக்கு சில விஷயங்கள் அவருக்கு புரிய வரும். அப்பதான் அவர் நான் யார் என்று உணர்வுவார். நான் இந்த பூலோகத்தில் எதற்காக பிறந்தேன் என்று அவருக்கு தெரிந்துவிடும். இறைவன் கேட்கிறார் அவரிடம், மனிதா, நீ இறக்கும் தருவாயில் இப்ப உணர்ந்து என்ன புரோஜனம்? நீ நல்லா இருக்கும் பொழுது நீ உணர்ந்து இருந்தால் உன்னை மதித்து இருப்பேன், உனக்கும் மோட்சம் த முத்தி கொடுத்து இருப்பேன், நீயும் கடவுளாய் மாறியிருப்பாய். இப்ப நீ உணர்ந்து புரோஜனம் இல்லை மனிதா. இப்ப நீ இறக்கும் தருவாயில் அவருக்கு இது நல்லது செய்திருக்கலாமே, இவருக்கு நல்லது செய்திருக்கலாமே என்று நினைத்து என்ன புரோஜனம் மனிதா? நான் சில மனிதருக்கு இவ்வளவு பாவம் செய்து விட்டேனே, இப்பதான் நான் உணர்கிறேன் என்று நீ நினைத்தால் என்ன புரோஜனம் மனிதா? உன்னை இந்த பூலோகத்தில் திரும்பவும் பிறப்பெடுத்து அனுப்பிப்பது எதற்கு? ஆனால் நீ வந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை செய்து கொண்டிருக்கிறாயா மனிதா? இது நியாயமா? நீ இப்ப இறக்கும் தருவாயில் உணர்ந்து எந்த ஒரு புரோஜனம் இல்லை மனிதா. அதனால் நீ என்ன தவறு செய்தாயோ, நீ என்ன பாவம் செய்தாயோ, நீ என்ன புண்ணியம் செய்தாயோ, அதற்கு ஏற்ற பிரதிபலன் நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும் மனிதா. நீ என்ன புண்ணியம் செய்தாயோ அதற்கேற்ற பிரதிபலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் மனிதா. நீ என்ன பாவம் செய்தாயோ அதற்கேற்ற பிரதிபலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ முன்கூட்டியே யோசனை பண்ணி ஒரு ஒரு காரியங்களையும் புண்ணியத்தை மட்டும் செய்திருந்தால் நீயும் கடவுளாக மாறியிருப்பாய். நான் கடவுளாக இருந்தாலும், இறைவனாக இருந்தாலும், நான் தெய்வமாக இருந்தாலும், நான் சாமியாக இருந்தாலும், நானும் தவறு செய்தால் எனக்கும் இந்த தண்டனை தான். இதுதான் இயற்கை சட்டம் மனிதா. ஒரு ஒரு மனிதனும் இறக்கும் தருவாயில்தான் உணர்கிறான், புரிந்து கொள்ளுகிறான், தெரிந்து கொள்ளுகிறான். ஐயையோ, இப்ப நம்ம உயிர் போக போகுதே என்று நினைக்கிறான். இப்ப நீ நினைத்து என்ன புரோஜனம் மனிதா? உன் உடலும் உன் மூச்சும் நல்லா இருக்கும் பொழுதே நீ இதை யோசித்திருந்தால் உனக்கு மோட்சம் முத்தி கிடைத்திருக்கும். இப்ப வந்து ஐயையோ, நான் இவருக்கு நல்லது செய்திருக்கலாமே, அவருக்கு நல்லது செய்திருக்கலாமே என்று நினைக்கிற. உன்னால உதவ முடியல என்றாலும் பரவாயில்லை, நீ மனதால் நினைத்து எல்லா மனிதர்களும் உயிர்களும் நல்லா இருக்கட்டும் என்று நினைத்தாலே உனக்கு முத்தி மச்சம் கிடைத்திருக்கும். மனிதா, நான் எல்லா உயிர்களையும் எல்லா மூச்சுக்களையும் எல்லா ஆத்மாக்களிலும் எல்லா இடங்களிலும் இந்த பிரபஞ்சத்தில் நான் இருக்கிறேன். இதை நீ புரிந்து கொள்ளாமல் நீ மற்ற மனிதர்கள் என்று நினைக்கிறாய், மற்ற உயிரினங்கள் என்று நினைக்கிறாய். ஆனால் அது உண்மை இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா இடங்களிலும் கலந்து இருக்கிறேன். ஆனால் இது நீ தெரியாமல் மற்ற மனிதரை புறம் பேசுவது, பொறாமை பிடிப்பது, துரோகம் பண்ணுவது, கெடுதல் நினைப்பது, மனிதரை கொல்லுவது, நேர்மறை எண்ணத்தை யோசிக்காமல் எதிர்மறை எண்ணத்தால் உன்னுடைய மோட்சத்தை நீயே கெடுத்து விட்டாய மனிதா. நானும் உன் உள்ளே இருக்கிறேன் என்று தெரியாமல் தவறு செய்து விட்டாய மனிதா. இப்ப உணர்ந்து என்ன புரோஜனம் மனிதா? நீயும் எல்லா மனிதர்களும் எல்லா உயிரினங்களும் ஒன்று என்று நினைத்து நல்லா இருக்கட்டும் என்று நினைத்திருந்தாலே போதும்.
உனக்கு முத்தி மோட்சம் கிடைத்து இருக்கும். நீ இப்ப இறக்கும் தருவாயில் நீ நினைத்து ஒரு புரோஜனம் இல்லை மனிதா. அதனால் அடுத்த பிறவி இல்லையாவது நேர்மறை சிந்தனை, நல்ல சிந்தனை, நல்லது மட்டுமே செய்து பாவத்தை தவிர்த்து முத்தி மோட்சம் கிடைக்கட்டும். உன் சார்பிலும் நான் பிரார்த்திக் கொள்கிறேன். உன் மூச்சும் உன் உடலும் இருக்கும் பொழுதே நல்ல நேர்மறை சிந்தனை யோசித்திருந்தால் உனக்கு முத்தி மோட்சம் கிடைத்திருக்கும். நீயும் கடவுளாக மாறியிருப்பாய். நீ என்ன விதைத்தாயோ அதுதான் முளைத்து வரும். அதை நீதான் அறுவடை செய்ய வேண்டும். மனிதா, நீ இறக்கும் பொழுது இந்த ஜென்மத்தில் உன் கூட இருந்த உன் மனைவி உன் கூட வராது. இந்த ஜென்மத்தில் உன் கூட இருந்த கணவரும் உன் கூட வரமாட்டாரு. இந்த ஜென்மத்தில் உனக்கு பிறந்த உன்னுடைய பிள்ளைகளும் உன் கூட வரமாட்டார்கள். இந்த ஜென்மத்தில் உனக்கு அமைந்த உன்னுடைய தாய் தந்தைகளும் உன் கூட வரமாட்டார்கள். இந்த ஜென்மத்தில் உனக்கு அமைந்த உன்னுடைய சொந்த பந்தங்களும் உன் கூட வரமாட்டார்கள். நீ சம்பாதித்த உன்னுடைய சொத்து, காரு, பங்களா, இடம், உன்னுடைய பணம், காசு, உன்னுடைய உடம்பு எதுவுமே உன் கூட வராது மனிதா. எல்லாமே இந்த பூலோகத்தில் உனக்கு சொந்தம் என்று நீ நினைத்தாய். ஆனால் இந்த பூலோகத்தில் உனக்குன்னு எதுவுமே சொந்தமில்லை மனிதா. நீதான் தவறா புரிந்து கொண்டு உன்னுடையது என்று சொல்லிக்கொண்டே திரிகிறாய் மனிதா. நீ இந்த பிறவி எடுத்தது எதற்கு என்றே தெரியாமலே வந்த வேலையை விட்டுவிட்டு வேற வேலை செய்துவிட்டு இப்படியே உன்னுடைய பிறவி கழித்து விட்டாயே மனிதா. திரும்பவும் அடுத்த பிறவி எடுக்க வேண்டிய நிலைமை அமைந்து விட்டதே மனிதா. உன் கூட வருவது நீ செய்த பாவமும் நீ செய்த புண்ணியம் மட்டும்தான் உன் கூட வரும். உன்னுடைய சொந்தமோ பந்தமோ உன்னுடைய சொத்துதோ பணமோ கூட வராது வராது. இது புரிந்தால் போதும் மனிதா. உனக்கு நேர்மறை சிந்தனைகள் மட்டும்தான் வரும். நீ நல்லது மட்டும்தான் சிந்திப்பாய். நீ நல்ல செயல்கள் மட்டும்தான் செய்வாய். இதை புரிந்து தெரிந்து நேர்மறை சிந்தனையில் பயணித்தால் உனக்கு அடுத்த பிறவி இருக்காது. உனக்கு முத்தி மோட்சம் மட்டும்தான் கிடைக்கும். நீயும் கடவுளாக மாறிவிடுவாய். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இயற்கை நான் வாழும் பிரபஞ்ச சித்தர் doctor Govindan Kuppan P H D U S A. பிரபஞ்ச சித்தர், வாசியோகி, குண்டலினி யோகி, வர்மக்கலை, நோக்குவர்மம், ஹிப்னோடி சிஸ்டம், சரக்கலை, Reiki pranic healing, pineal gland activation, mentalist, Chennai, Tamil Nadu, India.